பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்கிறது கண்டிப்பாக மாணிக்கத்துக்கு பொருந்தி மாட்டத்தான் போறாரு அப்படின்னு நீங்களும் நினைச்சா மறக்காம இந்த வீடியோவை கிளிக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரமோக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல பாண்டியன் கல்லாவுக்கு பக்கத்துலேயே சேர் போட்டு கால் மேல கால் போட்டு விசிறிக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு மாணிக்கம். அதை பார்த்துட்டு கடுப்புல சரவணனும் அங்கே திங்ஸ் எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சிட்டு இருக்காரு. அதே சமயம் தன்னோட முந்தானையால விசிறிக்கிட்டு மயிலுவும் உட்காந்துருக்காங்க. பழனிவேல் டெலிவரி கொடுக்கறதுக்காக எல்லா சாமானங்களையும் எடுத்து பைக்ல வச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த சமயம் பரபரப்பா ஒரு லேடி ஓடி வர்றாங்க, ஒரு குழந்தைய தூக்கிட்டு. அங்க வந்து கேட்குறாங்க பாண்டியன் கிட்ட, அண்ணே பாண்டியனே, இங்கே தானே என் குழந்தைய கூட்டிட்டு வந்தேன், அவ கழுத்துல ரெண்டு பவுன் தங்கச்சங்கிலி போட்டிருந்தா அதை காணனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. என்னம்மா சொல்ற அப்படின்னு கேட்க உடனே சரவணன் கேட்குறாரு, அக்கா என்னக்கா பாப்பா கழுத்துல இருந்த செயின் காணமா, இப்போ இங்க வந்தீங்களா நீங்க இதுக்கு முன்னாடி அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த லேடியும் சொல்றாங்க, ஆமாப்பா சரவணா, நான் இந்த கடையில் தான் வந்து இப்போ ஒரு பேக்கெட் மாவும் அதுக்கப்புறம் ஆயில் இல்லைன்னு சொல்லிட்டு சன்ஃப்ளவர் ஆயிலும் வாங்கிட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்பக்கா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இருக்குமா அப்படின்னு சரவணனும் பதட்டத்துல கேட்குறாரு. ஆமாப்பா சரவணா, இப்பதான் ஒரு மணி நேரம் கூட இருக்காது, ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இப்படி வந்து வாங்கிட்டு போனேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நாங்க எல்லாருமே டெலிவரிக்கு போயிட்டோம், அப்பா கூட பேங்க்குக்கு போயிட்டாரு, மயிலு நீ அப்ப வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாரு சரவணன். உடனே மயிலு சொல்றாங்க, ஆஹா இல்ல மாமா, இல்ல கொஞ்சம் வேலை அதிகமா இருக்குன்னு அத்தைக்கு ஹெல்ப் பண்ணி முடிச்சுட்டு நான் இப்பதான் வந்து ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கு, இந்த அக்கா வந்து இங்க ஜாமானை வாங்கும் பொழுது நான் இல்ல மாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க மயிலுவும் சொல்லிட, அப்ப உங்க அப்பா தானே இங்க இருந்திருப்பாரு மயிலு, உங்க அப்பாட்ட கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
வீட்ல
உடனே மாணிக்கமோ, என்ன மாப்பிள்ள என்கிட்ட போய் கேட்க சொல்றீங்க, அப்படியெல்லாம் இருந்திருந்தா இந்நேரம் இந்த இந்த அம்மா கேட்குறப்பவே நான் எடுத்து கொடுத்துருப்பேன்ல, நான் பார்க்கவே இல்லை மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிடுறாரு. உடனே சரவணனும், என்ன இருந்தாலும் இந்த ஆள் கைக்கு கிடைச்சா கண்டிப்பாக செயினை கொடுக்க மாட்டாரே, பாவம் இந்த அக்கா இனி வேற எங்காச்சும் தொலைச்சாங்களா என்னங்கிறதும் தெரியலையே, இவங்க வேற நம்ம கடைக்கு ரெகுலர் கஸ்டமர், பாவம் ஏழைப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்றாரு. அக்கா என்னக்கா தங்கம் விற்கிற விலைக்கு ஏக்கா பாப்பா கழுத்துலாம் அதுவும் ரெண்டு பவுன் சங்கிலியை போட்டு விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்ல உடனே அந்த அக்கா சொல்றாங்க, இல்லப்பா சரவணா, இது என்னோட செயின், நான் பேங்க்லேருந்து அடமானத்துலேருந்து இப்போ தான் மீட்டெடுத்து சரி இன்னைக்கு ஒரு நாளாவது நம்ம புள்ள கழுத்தில் போட்டுட்டு நாளைக்கு திரும்பவும் அந்த மனுஷன் அதுக்கு இதுக்குன்னு ஏதாவது கை மாத்தலா பேங்க்ல வச்சிருவாருன்னு சொல்லி ஆசையாக போட்டேன், இந்த பிள்ளைய கழட்ட சொன்னால் கழட்டவே மாட்டேன்ருச்சு, சரி கடை வரைக்கும் வந்துட்டு போய் கழட்டி வச்சிடலான்னு நினச்ச சரவணா, மற்றபடிக்கு நான் பெருமைக்கெல்லாம் டெய்லியும் எல்லாம் இத்தனை விலைக்கு தங்க விற்கும் போது போட்டுவிட மாட்டேன் சரவணா அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. உடனே ஐயோ அக்கா அழாதீங்கக்கா, கண்டிப்பாக கிடைச்சிரும், நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் சொல்ல உடனே அப்படியே நெஞ்சு பக்குன்னு ஆயிருது மாணிக்கத்துக்கு. உடனே மாணிக்கம் சொல்றாரு சரவணன் கிட்ட, மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள போலீஸ்காரங்க கிட்ட போனா மாமூல் கேட்பாங்க ஆயிரம் ரெண்டாயிரம்னு, பாவம் இவங்களே ஏழைப்பட்ட குடும்பம்னு சொல்றீங்க, பத்தாததுக்கு நம்ம கடையில கடன் சொல்லி தான் சாமானம் கூட வாங்கிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு மாணிக்கம். உடனே சரவணன் சொல்றாரு, ஏன் மயிலு உங்க அப்பாவுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஏதாவது பிரச்சனையா, இவருக்கு ஏன் முகம்லாம் இப்படி படபடப்பா வேர்த்துட்டு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்குறாரு சரவணன். உடனே பாண்டியன் சொல்றாரு, ஆமாப்பா ஆமா சரவணன் சொல்றது தான் கரெக்டு, சரவணா பாவம் இந்த பிள்ளைய நீயே கூட்டிட்டு போய் அங்கே போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. உடனே சரவணனும் சரிங்கப்பா அப்படின்னு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற கான்ஸ்டபிள் சொல்றாரு, இல்லப்பா சரவணா இன்னைக்கு எல்லாருமா ஒரு முக்கியமான பந்தோபஸ்துக்கு போயிட்டாங்க, நாளைக்கு தான் இந்த கேஸை பத்தி விசாரிக்க முடியும், ஒரு நாள் மட்டும் இந்த அம்மாவை எப்படியோ பொறுத்திருக்க சொல்லுப்பா அப்படின்னு சொல்ல உடனே சரவணனும் சரி சார் அப்படின்னு வெளியில வந்துடுறாரு. வெளியில வந்த சரவணன் அந்த அக்கா கிட்ட கேட்குறாரு, அக்கா அந்த செயினோட போட்டோ ஏதாவது இருக்கா, இல்லை ஏதாவது அடையாளம் இருக்காக்கா, எனக்கு தெரிஞ்ச குரூப்ல எல்லாம் அந்த செயினோட அந்த போட்டோவையும் அந்த அடையாளத்தையும் போட்டு ஷேர் பண்ணி விட்டோன்னா யாராவது கைக்கு ரோட்ல எங்காவது நீங்க மிஸ் பண்ணி இருந்தீங்கன்னா கூட எடுத்தா நல்ல மனசு இருக்கிறவங்க நம்ம கடையிலையோ இல்லை உங்கள் வீட்டு அட்ரஸையோ கொடுத்தா கொண்டுட்டு வந்து கொடுத்துருவாங்கல்லக்கா அப்படின்னு கேட்குறாரு சரவணன். உடனே அந்த அந்த அக்கா சொல்கிறாங்க, தம்பி என்னோட செயினில் பின்னாடி முருகன் ப படம் போட்டிருக்கோம், பத்தாததுக்கு இசட்னு சொல்லி ஒரு சிம்பிள் போட்டிருக்கோம்ப்பா, அப்புறம் அந்த செயினில் எந்த இந்த உலகத்திலேயே எந்த செயின்லேயுமே இல்லாத ஒரு சின்ன சிம்பிள் இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஃபோனில் இருக்கிற அந்த செயினோட ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. உடனே சரவணன் சொல்கிறாரு, ஆமாக்கா ஆமாம் இந்த செயின் என்னமோ இந்த மாதிரி ஒரு ஸ்டார் போட்ட மாதிரி புது சிம்பிள் மாதிரி தான் தெரியுது, சரிக்கா சரி நான் அனுப்பிச்சி வைக்கிறேன் என்னோட குரூப்பில் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம், நீங்கள் பதட்டப்படாமல் வீட்டுக்கு போங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆறுதல் சொல்லி அனுப்பிச்சிடுறாரு சரவணன். அதே சமயம் மாணிக்கம் இனிமேல் நம்ம கடையில் உட்காந்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, நம்ம பாக்கெட்டில் இருக்கிற செயினை எப்படியாவது கொண்டுட்டு போய் நமக்கு தெரிஞ்ச அந்த அடகு கடையில் ஆஹா அந்த சுத்தமாக சேல்ஸே பண்ணிடணும், அடகு வச்சாங்க கூட கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ஆ சரி மயிலு பார்த்துங்க கடையை, அப்பாவுக்கு ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு.
அப்ப
அவசர அவசரமாக குடு குடு குடுன்னு ஓடுறாரு மாணிக்கம். வழக்கமாக தான் திருடுனாவோ அல்லது ஏதாவது பணம் தேவைப்பட்டாவோ அங்கே கொண்டுட்டு வந்து அடமானம் வச்சுட்டு வாங்குற அந்த கடையை அந்த கடையில் சேட்டு உட்காந்துருக்காரு. அப்போ சேட்டு கேட்குறாரு, என்னப்பா மாணிக்கம் ரெண்டு பவுன் செயின் மாதிரி இருக்கு, இது என்ன அடகு வைக்கிறியா இல்லை மொத்தமாக வித்தர்றியா அப்படின்னு கேட்க உடனே மாணிக்கமோ சேட்டு அது எத்தனைக்கு போகும் அப்படின்னு கேட்குறாரு.
என்ன
உடனே எல்லாமே திருப்பி பார்த்துட்டு இது வந்து அந்த காலத்து செயின் மாடலில் இருக்குதுப்பா, அதனால் நைன் ஒன் சிக்ஸ் கிடையாது, அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா இதுக்கு சும்மா ஒரு தோராயமாக இன்னைக்கு விலைக்கு போட்டாலும் ஒரு எவ்வளோ எழுபது சதவிகிதம் தங்கத்து விலைக்கு தான் போகும், அதனால் ரெண்டுக்கும் ரெண்டு பவுனுக்கும் சேர்ந்து ஒரு ஒன்றரை லட்சம் ரூபா கொடுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்ல உடனே மாணிக்கம் அப்படியே வாயை பொளக்குறாரு. என்னது ஒன்றரை லட்சமா, அட சக்க உனக்கு லாட்ரி தாண்டா மாணிக்கம் அப்படின்னு, போதும் போதும் அந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் கிளம்புவேன் அப்படின்னு உட்காந்துக்கிறாரு. அதே சமயம் கதிரோட அங்கே டிரைவிங் டிரைவராக வேலை செய்கிற அந்த டிரைவர் வந்துட்டு சேட்டு கடையில் நிற்க உடனே சேட்டு சொல்கிறாரு, என்ன ஜி, என்ன பிரபுஜி, என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு பிரபு கிட்ட. அப்போ அங்கே பிரபு சொல்கிறாரு, என்ன சேட்டுஜி, ஏதாவது விலை கம்மியான நகை வந்துச்சுன்னா எனக்கு வாங்கி ஒரு சின்ன லாபத்துக்கு விற்பீங்க, அப்படித்தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக என் குழந்தை என் பொன் குழந்தைக்காக நகை சேர்த்துக்கிட்டு இருக்கேன், அப்படித்தான் ஏதாவது இந்த தடவையும் இந்த வாரமும் இந்த மாதமும் ஏதாவது வந்திருக்குதான்னு சொல்லி கேட்டுட்டு போகலான்னு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கதிரோட டிரைவர் பிரபு கேட்குறாரு. உடனே சேட்ஜி சொல்கிறாரு, இதோ இந்தா இந்தா இந்த இந்த நகையவே வச்சுக்க மாணிக்கம், நீ ஒன்று ஐம்பதுக்கு ரெடின்னு சொல்லியிருக்க, என்னப்பா எனக்கு ஒரு கமிஷனாக ஒரு அஞ்சு ரூபா கொடுத்தீன்னா போதும், இந்தா இந்த ஒன்று அறுபத்தஞ்சு கொடுத்துட்டு இந்த நகையை வச்சுக்க அப்படின்னு சொல்ல உடனே பிரபு சொல்கிறாரு, இல்லை சேட்ஜி, நீங்கள் தான் அஞ்சு ரூபா போதும்னு சொன்னீங்க, இப்போ என்ன பதினஞ்சு ரூபா அதிகமாக கேட்குறீங்க, புடிங்க அஞ்சு ரூபா உங்களுக்கு, இந்தாங்க புடிங்க உங்களுக்கு ஒன்று ஐம்பது, அதுவும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக டிரைவிங் வேலை செஞ்சு சீட்டு நாட்டு சேர்த்தி இந்த பணத்தில் வாங்குற உங்கள் சொந்த நகை தானே அப்படின்னு கேட்குறாரு கதிரோட டிரைவர் பிரபு.
கதிர்
உடனே மாணிக்கமும் சேட்டுக்கிட்ட கேட்டு பாருங்க, நம்ம கதை எல்லாத்தையுமே சொல்லுவார், சரிஜி நான் வரட்டுமா அப்படின்னு அந்த ஒன்றரை லட்சம் ரூபாயை கொண்டுட்டு போய் பத்திரமா பாக்கியத்துக்கிட்ட கொடுக்க பாக்கியமும் ஏயா எதுக்கு இத்தனை பணம், எது எங்கிருந்து சம்பாரிச்ச அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மாணிக்கம் சொல்கிறாரு, என்ன நம்ம கஷ்டம் எல்லாம் தீந்துச்சு தானே பாக்கியம், அப்போ பேசாமல் வாயை மூடிட்டு வெய்ய, சும்மா கேள்வி கேட்காத அப்படின்னு சொல்ல உடனே பணம்னு சொன்ன உடனே பாக்கியமும் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் பீரோவில் வச்சிடுறாங்க. அதே சமயம் பிரபு அந்த செயினை வாங்கிட்டு நேராக அங்கே கதிரோட ஆஃபீஸ்க்கு போகிறாரு.
கதிர்.
அங்கே கதிரும் ராஜிக்கும் உட்காந்துட்டு இருக்கும் பொழுது அப்போ சரவணன் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வச்சிருக்கிறத பார்த்த கதிர் சொல்கிறாரு, காலம் ரொம்ப கெட்டு கிடக்கு அப்படின்னு சொல்ல அதே சமயம் பிரபுவும் உள்ளே வந்துடுறாரு. உடனே என்ன எல்லாமே முடிஞ்சுங்களா உங்களோட சவாரி அப்படின்னு கதிர் கேட்க, முடிஞ்சு தம்பி, அடுத்த சவாரி ஏதாவது வந்தாதான் போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே சமயம் அந்த செயினை இன்னைக்கு நைட்டு வீட்டில் போய் தன்னோட பொண்ணோட கழுத்தில் போட்டு பார்க்கணும் அப்படின்னு அங்கே அடகுலிருந்து வாங்கிட்டு வந்த அந்த நகையை பாக்கெட்டில் வச்சுட்டே உட்காந்துருக்காரு டிரைவர் பிரபு. இங்கே ராஜியும் கதிரும் பேசிக்கிறாங்க. அப்போ என்ன இந்த விலைக்கு தங்க விற்கும் பொழுது யாராவது கிடைச்சா கொடுப்பாங்களா, ச்சே இப்படியுமா அடுத்தவங்களோட நகைக்கு ஆசைப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராஜியும் கதிரும் பேசிக்கிட்டு இருக்க பிரபு சொல்கிறாரு, என்ன தம்பி சொல்கிறீங்க, ஏன் யாராவது பொருளை காணோமா அப்படின்னு கேட்க உடனே வாட்ஸ்அப்பில் இருக்கிற அந்த ஃபோட்டோவை காமிச்சு, அண்ணே பாருங்கண்ணே இந்த நகையைத்தான் காணமாமா, எங்கள் அண்ணன் கடைக்கு வந்து ஒரு பொண்ணு அங்கே பொருட்கள் வாங்கிட்டு எங்கேயோ மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்களாமா அந்த அக்கா குழந்தை கழுத்தில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் சொல்ல உடனே ஷாக் ஆகிறாரு பிரபு. என்னப்பா தம்பி சொல்கிற, என்னது இந்த நகையை காணுமா, எப்படி இந்த நகையான்னு பாருங்க அப்படின்னு சொல்ல, ரெண்டுமே ஒரே மாதிரி தானே இருக்கு. ஆமாண்ணே உங்க பாருங்க, திருப்பி பாருங்க, அதே மாதிரி சிம்பிள் ஸ்டார் போட்டிருக்குது, இசட்டுங்கிற சிம்பிள் எல்லாம் இருக்குது, ஐயோ அண்ணா அதே நகை தானே அப்படின்னு சொல்ல, அப்பா தம்பி கதிரு, நான் இப்போதான்ப்பா சேட்டோட அடகு கடையிலேருந்து ஒருத்தர் வந்து வித்துட்டு போனாரு, அவர்கிட்ட வாங்கிட்டு வந்தேன், அப்படி இருந்து எனக்கு சந்தேகம், அந்த ஆள் கிடைச்சது போதும்னு சொல்லி அவசர அவசரமாக பணத்தை வாங்கின உடனே பறந்துட்டு ஓடுனா, அப்போவே அவன் திருட்டு நகையாக தான் இருக்குன்னு சந்தேகப்பட்டேன். இருந்தாலும் இப்படியெல்லாம் யாராச்சும் மனுஷங்க இருப்பாங்களாப்பா? நான் ஏதோ குடும்ப கஷ்டத்துக்கு தான் அந்த ஆள் கொண்டுட்டு வந்து பொண்டாட்டி நகையை விற்கிறாருன்னு நினச்சிட்டேன்ப்பா. சரி சரி, முதல்ல உங்கள் அண்ணனை கூப்பிட்டு இந்த நகையை கொடுத்துடலாம்ப்பா அப்படின்னு சொல்ல உடனே ராஜு கேட்குறாங்க, அண்ணே அப்போ நீங்கள் இந்த பணத்துக்கு பணம் கொடுத்துருப்பீங்கல்ல, அந்த பணத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல உடனே அங்கே பிரபு சொல்கிறாரு, இல்லை எனக்கு சேட்டுக்கு தெரிஞ்ச கடை தான் அது, சேட்டு எனக்கு தெரிஞ்ச கடையில் தான் இருக்காரு, அங்கே போய் பார்த்தா அவர்கிட்ட கேட்டால் நிச்சயமாக அந்த ஆள் சேட்டுக்கு தெரிஞ்சவராக தான் இருக்கும், கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல அங்கே எல்லாருமா சேர்ந்துட்டு பாண்டியனோட கடைக்கு போகிறாங்க. பிரபு, ராஜி, கதிர் மூணு பேருமே அங்கே போய் பார்த்தா அங்கே சரவணன் கிட்ட சொல்கிறாரு, என்ன அண்ணே நீங்கள் காணாமல் போச்சுன்னு ஸ்டேட்டஸில் வச்சுருந்தீல்லண்ணே, அந்த ப அந்த நகையை இதோ இந்த டிரைவர் எங்கள் டிரைவர் தான், இவர் தான் விலைக்கு வாங்கியிருக்காரு, அந்த சேட்டு கடையில் தான் வாங்கினாராமா, முதல்ல அந்த அக்காவை கூப்பிடுங்கண்ணே, கையில் ஒப்படைச்சிருவோம், பாவம் அவங்க தொலைச்சவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கதிரும் சொல்ல உடனே சரவணனும் அவங்கள ஃபோன் பண்ணி வர சொல்ல அவங்களும் அந்த செயினை பார்த்துட்டு, ஐயோ இது என்னோட செயினை தான் தம்பி, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கதிர் சொல்கிறாரு, அக்கா இது என்னோட டிரைவர் மூலமாக தான்க்கா கிடச்சிச்சு, நாங்கள் என்ன ஏது யார்கிட்ட வந்துச்சுன்னு ட்ரேஸ் பண்ணி இந்த அண்ணனோட பணத்தை எப்படியாவது திருப்பி வாங்கிக்குவாக்கா, நீங்கள் கவலைப்படாமல் போங்க, எப்படியும் உங்கள் பாப்பா கழுத்தில் போட்டு சந்தோஷமாக அழகு பாருங்க, ஆனால் பத்திரமா வச்சுக்கோங்கக்கா, இன்னைக்கு தங்க விற்கிற விலைக்கு வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கதிர், ராஜி, பாண்டியன் எல்லாருமே சொல்ல உடனே அண்ணன் பிரபண்ணே உங்களுக்கு எப்படியாவது உங்கள் தொகையை வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சரவணனும் கிளம்பி நேராக சேட்டு கடைக்கு போகிறாரு. பிரபு, ச கதிர், ராஜி எல்லாருமா அங்கே மயிலுவையும் கூட்டிகிட்டு போக அங்கே பிரபு சொல்கிறாரு, என்ன என்னப்பா என்ன வேணும், இப்போ தானே நகை வாங்கிட்டு போன பிரபு அப்படின்னு உடனே பிரபு கேட்குறாரு, இல்லை சேட்டு அந்த நகை திருட்டு நகை உனக்கு கொடுத்தாருல்ல, அவர் யாரு என்ன அப்படின்னு கேட்க, ஐயோ அப்படியா, இரு இப்போவே நான் அவர் வீடு எனக்கு தெரியாது, பட் அவரோட ஃபே ஃபேஸ் வேணும்னா நான் இங்கே மாட்டியிருக்கிற சிசிடிவி கேமராவில் தெரியும், அவர் பேர் மாணிக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு சேட்டு. உடனே கதிர் எல்லாருமா சேர்ந்து அந்த சிசிடிவி ஃபூட்டேஜை பார்க்கும் பொழுது அந்த நகையை கொண்டுட்டு வந்து விற்று பணத்தை வாங்கிட்டு போனது மாணிக்கந்தாங்கிறது அப்பட்டமாக தெரியுது. உடனே அதை பார்த்த உடனே கதிர், சரவணன், ராஜினி எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. அதே சமயம் அந்த கம்ப்யூட்டரை பார்க்காம பின்பக்கமாக நின்றுட்டு இருக்கிற மயிலு அசால்ட்டாக நிற்கிறாங்க. அப்புறம் மாட்டினது மாணிக்கந்தான்னு சொல்லி அங்கே க தங்கமயிலுக்கே தெரியாமல் இருக்க, ஒரு நிமிஷம் மயிலு இந்த பக்கம் வந்து பாரு யாருன்னு சொல்ல, ஐயோ மாமா என்ன எங்கள் அப்பா கொண்டுட்டு வந்து நகையை விற்றுட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்ல உடனே சரவணன் சொல்கிறாரு, ஆமாம் பின்ன திருட்டு நகையை உங்கள் அப்பா தான் அந்த குழந்தை நம்ம கடைக்கு வந்தபோது எங்கேயோ கீழே விழுக்காட்டி இருக்கோம், அதை எடுத்து வச்சுட்டு யாருக்கும் தெரியாத மாதிரி நடிச்சிட்டாரே, ச்சே அவர் முன்னாடி தானே வந்து இந்த அக்கா கேட்டாங்க, அப்போவாவது நேர்மையாக எடுத்து கொடுத்துருக்கலாம்ல மயிலு, இதை விட கேவலமாக வேற யாராவது இருக்க முடியுமா அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் மாணிக்கத்தை ஓங்கி அறையிறாரு.